Hi friends, welcome to Rajini Arumugam. நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய பத்திரிகையாளர் சந்திப்பையும் தவெக கட்சி தலைவர் விஜயகாந்த் விஜய் அவர்களோட பத்திரிகையாளர் புறக்கணிப்பு பற்றியும் அந்த வீடியோவை பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தீங்கன்னா கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாமா? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பத்திரிகையாளர் சந்திப்பு உட்பட எந்த கூட்டம்னாலும் வந்து சளைக்காம வந்து பதில் சொல்வார். துண்டுச்சீட்டு இல்லாமல் அப்படியே தொடர்ந்து வந்து 3 மணி நேரம் பேசக்கூடியவர். இதற்கு முன் பார்த்தீங்கன்னா பெரியார் பற்றி பேசியிருக்கிறாரு, ஜெயலலிதா அவர்களை பற்றி எதிர்த்தும் பேசியிருக்கிறாரு. இதனிடையே வந்து பெரியார் வந்து பெரிதாக்கி திமுகவும் திகவினரும் இதற்கு ரஜினிகாந்த் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டாம் அப்படிலாம் போர்க்கொடி தூக்குனாங்க. ஆனால் அதில் தலைவர் வந்து என்ன சொன்னார்னா, இதுக்கெல்லாம் நான் மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு நெத்தியில் அடித்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் வந்து தலைவருடைய வரலாறு. அப்படியே விஜய் கிட்ட வாங்க, என்னைக்காச்சும் வந்து விஜய் வந்து பத்திரிகையாளர் சந்தித்து பேசியிருக்கிறாரா? தவெக கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து இது வரைக்கும் வந்து ப்ரெஸ் மீட்டுனாலே பயப்படுறாரு. ஏதாச்சும் துண்டு சீட்டு வச்சுக்கிட்டு தான் பேசுறாரு. ஏதாச்சும் ஃபங்க்ஷன்னா அவரோட கட்சி மீட்டிங்லேயே வந்து இப்போ துண்டு சீட்டை வச்சு தான் பேசுறாரு. சமயத்தில் விஷால் கிட்ட கேட்குறாங்க, விஜய் ஏன் வந்து வெளிப்படையாகவே பேச மாட்டேங்கிறாரு, மத்திய அரசையும் மாநில அரசையும் எதுக்கு மறைமுகமாக எதிர்க்கிறாரு, நேரடியாகவே தாக்க வேண்டியதானே, தைரியமாக பேச வேண்டியதானேன்னு கேட்கும்போது அதற்கு விஷால் சொல்றாரு.
ஆனா மறைமுகமா விமர்சிக்கிறாருன்ற கருத்துக்கள் வருது, அவரையும் விமர்சிக்கிறாங்க. அதனால அவரோட அரசியல் பார்வையை எப்படி பாக்குறீங்க?
முதல்ல ப்ரெஸ்ஸை வந்து சந்திக்கட்டுமே. நீங்கள் என்கிட்ட கேள்வி கேட்குறீங்க.
விஷால் என்ன சொல்லியிருக்காருன்னா, முதல்ல வந்து பத்திரிகையாளரை சந்திக்கட்டுமே விஜய், ஏன் இப்படி பயந்து வராரு, நேரடியாக வந்து பத்திரிகையாளர் சந்திக்கிறதுல என்ன இருக்கு, அவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு நக்கலா வந்து பதில் சொல்லியிருக்கிறாரு. அதாவது கட்சி ஆரம்பிச்சா மட்டும் பத்தாது, பத்திரிகையாளரையும் சந்திக்கணும், மக்களையும் சந்திக்கணும், எல்லாத்தையும் சந்திக்கணும். எல்லா நல்லது கெட்டதும் வரத்தான் செய்யும். அதான் அரசியல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி.